பெரும்புகள் உடையோமா இல்லையா வீரத்தை சொன்னோமா இல்லையா என் திசை ஆண்டோமா இல்லையா எங்களுக்கு இந்துத்த இந்த இந்து பெரிய தொல்லை அது இந்த திராவிட நடிகளால் பெரிய பெரிய தொல்லை ஒரே வழிதான் எங்கள் திருநாட்டில் எங்கள் நல்லாட்சியே ஆட்சியே வந்தவரை வாழாய்ப்போம் அதிக மதியத்தின் பெருமை மட்டுமே ஆள வைப்போம் அது எமது இனத்தின் அரசியல் உரிமை வாழும் உரிமை எவருக்கு உண்டு ஆளும் உரிமை தமிழர் எனக்கே உண்டு நான் எல்லாருமே லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அந்த பெல்லுங்கிற பட்டுன்னு இருக்கும் உங்க பொண்ணான கையால அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க உங்களால முடிஞ்ச ஒரு சப்ப ஒரு நூறு சப்ஸ்கிரைப் வந்தா அவங்க அவங்க குடும்ப செழிக்கும் அவங்கள சுத்தி